சார் ஒரு கதை என்ன சொன்னாரு, இது பாருங்க, எவ்வளவு அழகான கதை பாருங்க. மெட்ராஸ் நல்ல மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுற நேரம் மெட்ராஸ்ல. ஒருத்தன் ஓடியாந்து ஆட்டோ ரிக்ஷா தேடுறான். ஒரு பேஷண்ட்டை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம். ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட போய் கேட்கறான், எப்பா ஒரு பாட்டி ம மயங்கி இருக்குப்பா, தயவுசெய்து வந்து ஆட்டோ வரியாப்பான்னு. அறிவு இருக்கவனுக்கு இந்த மழையில எவனாவது வெளியே வருவானா? ஆட்டோ ஸ்டக் ஆயிடாத, கூப்பிடுற, ஆ வேணும்னா ஆயிரம் ரூபா கொடு வரேன். இவ்வளவும் ஆயிரம் ரூபா கொடுத்தா பொருந்தாது. அவன் சொன்னான், ரொம்ப ஆயிரம் ரூபாய் கேட்கறியப்பா, என்னப்பா இது? இன்னொருத்தன்ட்ட போய் ஓடனா, எப்பா வரியா அப்படின்னா, மழையில எப்படிப்பா வண்டி ஓட்டுறது, எப்படி வழியில குழியில குழியில போய் விழுந்துட்டா யாரு பாக்குறது, சும்மா வந்து கேட்கறியே நீ அப்படின்னு நான் சொன்னேன். அவன் கொஞ்சம் அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ஐநூறு ரூபாய் சரியா போனா ஐம்பது ரூபா டிஸ்டன்ஸ் அது அந்த நர்சிங் ஹோமுக்கும் அவர் சொல்றதுக்கும் ஐநூறு ரூபா கொடுக்குறியா அப்படின்னு. இவன் பார்த்தான் பேரம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, தரேன் வா. டக்குன்னு ஆட்டோல அப்படி கூட்டிட்டு வந்து ஒரு தெருக்கிட்ட அப்படி நிறுத்திட்டு, அந்த தெரு உள்ள நிறுத்திட்டு திண்ணையிலேருந்து ஒரு பாட்டி, அந்த பாட்டியை யாரும் இல்லை, அப்படியே தோள் மேல அவன் தூக்கவும் முடியாம இழுக்கவும் முடியாம அப்படியே கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு வந்து ஒரு மாதிரி இந்த ஆட்டோல ஏத்தினான். இந்த ஆட்டோ டிரைவரு அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு அந்த கால் மேல கால் போட்டுக்கிட்டு அந்த வேடிக்கை பார்க்கறான். ஒரு கை பிடிக்கணும், ஒரு ஹெல்ப் பண்ணணும், அவன் யாரோ ஒரு நோயாளியை தூக்கிட்டு வரானே, எதுவும் இல்லை, பாறாங்கல்லு கல்லு, அப்படியே உட்கார்ந்துருக்கான். அவன் பாட்டுக்கு அப்படியே உட்கார்ந்துருக்கான். அவளை அந்த பாட்டியை பத்தி கவலையே படலை. இவன் ஐநூறுரூவா கொடுப்பானா மாட்டானா, ஏமாத்திடுவானா, இறங்கும் போது கொடுக்காம போயிட்டா என்ன பண்றது, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா ஐநூறு ரூபாய் விட அதிகமாக செலவாகும், என்ன பண்றது அப்படின்னு இவனுக்கு தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆட்டோ டிரைவர் உட்கார்ந்துருக்கிறாரு, அப்படியே ஒரு பாட்டுக்கு ராட்சச மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு. அச்சா ஒரு வழியா ஏத்தனோன்னு, எந்த ஆஸ்பத்திரி? அந்த ஆஸ்பத்திரி. நீ எப்பா கொஞ்சம் நில்லுப்பா, ஒரு ஊசி ஈசி போட்டு திரும்ப கொண்டாந்து இங்கே விட்டுறலாம், நீ எவ்வளவு வேணா கேட்டுக்கோ வாங்கிக்க தர்றேன், என்ன அவசரப்படாத, புரியுதா அப்படின்ட்டு அங்கே போய் அப்படி அப்படி அந்த இதில் அந்த ஆஸ்பத்திரி கிட்ட நிறுத்திட்டு, சின்ன டாக்டர் நர்சிங் ஹோம் அது நிறுத்திட்டு, இது பாருங்க அந்த பாட்டியை மறுபடியும் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போய் அந்த ரிசப்ஷன்ல நிறுத்தி, என்னன்னு தெரியல பாட்டி மயங்கிடுச்சு அப்படின்னு. அந்த ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறா, பாட்டியோட பேர் என்னன்னு. பாட்டியோட பேர் என்ன? இவன் சொன்னான், தெரியாது. தெரியாத தெரியாத அப்புறம் ஏன் கூட்டிட்டு வர, தெரியாதுங்கிற. ஏ நான் தெருவில் போயிட்டு இருந்தம்மா, எனக்கு முன்னாடி இந்த பாட்டி மயங்கி விழுந்தது, எனக்கு யாரு என்னன்னே தெரியாது, டாக்டர்கிட்ட கொண்டாந்து காப்பாற்றணும்னு நினைச்சேன், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு வீட்டு திண்ணையில உட்காந்து வச்சுட்டு சாய்ச்சிட்டு ஆட்டோ கூட்டிட்டு நான் இப்போ கூட்டிட்டு வர்றேன், எனக்கு இந்த பாட்டி யாருன்னே தெரியாது, எனக்கு அதுக்கும் ஒன்றும் உறவே இல்லை. நான் பாருங்க, இந்த ஆட்டோ டிரைவர் அது வரைக்கும் அப்படி சிம்மாசனத்தில் உட்காந்த மாதிரி உட்காந்து போய் இப்படி திரும்பினான். தெரியாதுன்றா, இவன் பாட்டி இல்லையா, யாரோ ஒரு பாட்டிக்காக இவன் ஐநூறுரூவா கொடுக்க ரெடியா இருக்கிறானா? ஐயோ, நான் இவங்கிட்ட போய் ஐநூறுரூபா கேட்டேன் நியாயமா? அவனுக்கு அந்த பாட்டிக்கு என்ன உறவோ அதே தானே எனக்கும். நான் ராட்சசன் இல்லை, ஐநூறுரூவா கேட்ட தப்பு. நான் என்ன பண்ணணும், இந்த வண்டியை கொண்டு போய் திருப்பி நிறுத்துற போது நூறுரூவா வாங்கிட்டு விட்டுடணும்.
நான் ஐநூறுரூவா கேட்டால் என்ன மாதிரி மோசமான மனுஷன் இந்த உலகத்திலே இல்லைன்னு தான் அர்த்தமாயிடும். நான் பண்ணது பெரிய தப்பு, நான் ஒரு ஒரு இரநூறாவது வாங்கலாம், அதுக்கு மேலலாம் வாங்கக்கூடாது. இப்படி தனக்குள்ள அலமோதுறான். போனா ஊசி போட்டான், பாட்டி ஏஞ்சி. சில பாட்டியெல்லாம் போவே போவாது, அது பாட்டு டக்கு டக்குன்னு மறுபடியும் பண்ணி போறாப்புல இருக்கும், நம்மளெல்லாம் நம்ப வச்சிடும், ஆனா போவாது. இன்னும் சில பாட்டி நம்மளை அனுப்பிச்சுட்டு தான் போகும். இந்த பாட்டி நல்ல பாட்டி, எந்திரிச்சிருச்சு டக்குன்னு அப்படியே ஊசி போட்டு எந்திரிச்சிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆட்டோ டிரைவரை பார்த்து சொன்னான், ரொம்ப நன்றிப்பா, நல்ல வேலையா அந்த பாட்டி தப்பிச்சிருச்சு, இப்போ அதுக்கு அட்ரஸ்லாம் தெரியுது, அந்த வீட்டுக்கு அடுத்த வீடு தானா அந்த பாட்டியோட வீடுன்னு அந்த பாட்டியை மறுபடியும் ஏற்றி ஆட்டோ ரிக்ஷாவில் வச்சு வீட்டில் கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டுட்டு, அவன் ஐநூறுரூவா கேட்டான்ல, ஐநூறுரூவா கொடுக்கணும்னு இப்படி பேக்கெட்டில் கை விட்டு, இந்த ஐநூறுரூவா வானா வானா, ஐநூறுரூவா நீ கேட்டேன் நான் தான் தரேன்னு சொன்னேன்னு, வானா. ஏன் வேணாங்கிற? நானும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான். இதான் இதைத்தான் கல்லுக்குள் ஈரம்ன்ற. அதாவது இது ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை ஐநூறு ரூபாயா நான் ஆக்கிடணும்னு நினைச்சான் பாருங்க. இந்த நேரத்துல அடிச்சா கொள்ளை இப்பதான் அடிக்க முடியும் பாருங்க. அது மனசு பாறாங்கல்லாம் இருக்கு. ஆனா இன்னொரு மனுஷன் சம்பந்தம் இல்லாத ஒருத்தருக்கு உதவி செய்யறான் அப்படிங்கறது தெரிஞ்ச உடனே, அட அவன் உதவி பண்ணா அவன் லெவலுக்கு நான் என் லெவலுக்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா? எல்லா மனிதனுக்குள்ளேயும் இரக்கமும் அன்பும் இருக்கிறது. ஆனால் என்ன, சில பேருக்கு வெகு ஆழத்தில் இருக்கிறது, சில பேருக்கு அது அருவியாய் பொங்கி வழிகிறது. இதுதான் வித்தியாசம். ஒரு மதர் தெரசா, ஒரு ஒரு இந்த வாழ்க்கையில் நீங்க சுவாமி விவேகானந்தர், பெரிய பெரிய மகான்கள், அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அருவி மாதிரி பொங்கி வழிந்தவர்கள், கருணை அன்பு எல்லாம் பொங்கி வழிந்தவர்கள், உலகத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு. ஆனா சில பேருக்கு அப்படி இல்லை, போர்வெல் போட்டு மோட்டார் பம்ப் போட்டு அப்புறமா இறக்கம் வெளியே வரும். கல்லுக்குள் ஈரம் இருக்கு, மோட்டார் பம்பு தான் கோயம்புத்தூர்ல வாங்கணும். ஈரம் இல்லாம இல்லை, தண்ணி இல்லாம இல்லை. என்ன வித்தியாசம் தெரியுங்களா? சில பேருக்கு அஞ்சடியில அப்படியே தண்ணி கிடைக்குது, அந்த சில பேருக்கு நூறு அடி ஆழம் போனாதான் அதுக்கப்புறம் அந்த இறக்கத்தை வெளியே கொண்டு. சில பேருக்கு ரெண்டு ஜென்மம் வெயிட் பண்ணணும். அதாவது அவன் மனுஷனா கல்டிவேட் ஆகி அவனுக்கும் ஈவு இறக்கம் பண்பு இதெல்லாம் வர்றதுக்கு வரணும். நீங்க நம்புவீங்களா? ரீசெண்டா ஒரு பேப்பர்ல படிச்சீங்களா, ஒரு குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். ஒரு குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான். கடத்திட்டு போய் பதிமூணு நாள் வச்சிருக்கிறான் அந்த குழந்தைய. பதிமூணு நாள் வச்சதுக்கு அப்புறமா அப்படி இப்படி தேடி கீடி அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா எல்லாருமா வந்து இந்த குழந்தைய கேட்கறாங்க. குழந்தை இவனை விட்டு வரமாட்டேன்னுடுச்சு.
அப்போ அவங்க அம்மாவை விட இவன் பெட்டரா பாத்துக்கிறான்னு அர்த்தம். அந்த ராட்சசிக்கு இவன் எவ்வளவோ தேவையில்லை. நான் பெண்களை குறை சொல்றேன்னு அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலை, அது அப்பான்னு வச்சுங்க, யார வேணா நீங்க வச்சுக்கோங்க, அதை பத்தி தப்பு இல்லை. அதாவது தன்னை பெற்று வளர்த்த ஒரு நபரை விட இவன் மேல அது பதிமூணு நாள் அன்பு காட்டியிருக்கு அப்படின்னா, அவளை விட இவன் அதிக அன்பு காட்டியிருந்தா மட்டும்தானே அந்த பாசம் வர முடியும். அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், யார் அங்க கடத்திட்டு போனான்? பணத்துக்காக தான் கடத்தினான். கடத்திட்டு போய் உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இவ்வளவு பணம் கொடு எல்லாம் கேட்டான். ஆனா என்ன நடந்து போச்சு? அந்த குழந்தையோட அப்படியே அட்டாச்சு. இதை விட பெரிய கழுத்தை கட்டிக்கிட்டு வரமாட்டேன்னு அழு அழுது அழுது. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனோம். அவன் சொல்றான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உன்னை பார்க்கறேன், கண்டிப்பா வர்றேன், உன்னை பார்க்கறதுக்கு நான் வீட்டுக்கு வர்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்பு என்பது பிறப்புனாலோ உறவினாலோ ரத்த சம்பந்தத்தாலோ ஏற்படுவதல்ல. அன்பு என்பது ஒரு மனிதன் மனிதனாய் இருக்கிற போது இயல்பாக ஏற்படுவது. That is the true position. ஒரு மனிதனுடைய உண்மை இடம், நிலை என்ன அப்படின்னு கேட்டா அன்பு தான். மகாராஷ்டிரத்தை ஆண்ட மன்னர்கள்ல வரலாற்று சிறப்புடைய மன்னர் வீர சிவாஜி. அந்த வீர சிவாஜிக்கு சமர்த்த ராமதாசர்னு ஒரு குரு இருந்தார். இந்த ராமதாசர் குரு அவரை பணிந்து வீர சிவாஜி அழைத்து கொண்டு வர்றான். அவன் ஒரு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறான், பெரிய கோட்டை கட்டுறான். அந்த கோட்டையில எல்லா இடங்களிலும் ஒரு நூத்துக்கணக்கான பேர் வேலை, ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்கறாங்க. தாம் பெருமையை தன் குரு கிட்ட காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல சமர்த்த ராமதாசரை அழைத்து கொண்டு வந்து, இது இந்த மலையிலேருந்து எடுத்த கல்லு, இந்த கோட்டைக்கு இப்படி டிசைன் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்றேன் அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது வீர சிவாஜி மைண்ட்ல என்ன ஓடிச்சு, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் அங்க வேலை பார்க்கறாங்க. ஏ அப்பா, இவங்க எல்லாருக்கும் நான் தான் சாப்பாடு போடுறேன், இவங்க எல்லாரையும் நான் தான் காப்பாத்துறேன், நான் வேலை கொடுத்ததுன்னா இப்ப இவங்க கல்லை உடைச்சு இந்த மலையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கோட்டையை, அப்ப நான் தானே இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறேன்னு ஒரு செகண்ட், ஒரு மின்னல், ஒரு கர்வம், ஒரு அகங்காரம் அப்படி லேசா பிளாஷ் அடிச்சது. ஒரு குருங்கிறவன் யார் தெரியுமா? சொல்லியதன் பிறகு புரிந்து கொள்ளுகிறவன் குரு அல்ல, சொல்லுகிற போது புரிந்து கொள்ளுகிறவன் குரு அல்ல, நினைக்கிற போதே புரிந்து கொள்ளுகிறவன் தான் நல்ல குரு. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நமக்கும் வாத்தியாருக்கும் கூட பொருந்தும். இப்ப அவன் என்ன நினைக்கிறான், எந்திரிச்சு போலாம்னு நினைக்கிறானா, இல்ல நம்மள ஒரு போடு போட்டுட்டு போலாம்னு நினைக்கிறானா? இதெல்லாம் தெரிஞ்சாதானே சார் குரு தப்பிக்க முடியும். அதனால குரு சிஷ்யன் சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுக்க கூடாது, நினைக்கிற போதே புரிஞ்சுக்கணும். இதுக்கு ராமாயணத்துல ஒரு இடம் இருக்கு, நீங்க ராமாயணம் படிச்சு பாருங்க. சீதா கல்யாணத்து போது வில்ல கொண்டு வந்து இப்படி வைக்கிறான் ஜனக மகாராஜா.
ராமர் வர்றாரு. ராமருக்கு ஒரு குரு யாருன்னு கேட்டா கூட அழைச்சிட்டு வந்திருக்கிறவர் விஸ்வாமித்திரங்கிற குரு கூட கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அந்த வில்ல பார்த்தாரு, அப்படியே இந்த பையனை பார்த்தாரு. இந்த வில்லை நீ எடுத்து நான் ஏற்றி சீத்தையை கல்யாணம் பண்ணுவியான்னு இவ்வளவு கேள்வி கேட்கணும். பத்து பேருக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்க முடியாது இல்ல. அந்த வில்லை இப்படி பார்த்துட்டு ராமனை ஒரு பார்வை பார்த்தார். கம்பன் எழுதுறாரு, தன் குரு நினைந்த எல்லாம் நினைந்து அவனும் அந்நெடுஞ்சிலையை நோக்கினான். அவர் என்ன நினைச்சாரோ அதை அவளும் புரிஞ்சுக்கிட்டார். புனைந்த சடை முடிதுளக்கி போர் ஏற்றின் முகம் பார்த்தார். விஸ்வாமித்திரர் அப்படி ஜடாமுடியை தள்ளிக்கிட்டு அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு. புனைந்த சடை முடி துளக்கி போர் ஏற்றின் முகம் பார்த்தான். அவன் நினைந்ததெல்லாம் நினைந்து, அவன் என்ன நினைச்சானோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டான் ராமன். சீடனுக்கே அந்த குவாலிஃபிகேஷன் வேணும்னா குருவுக்கு எவ்வளவு குவாலிஃபிகேஷன் வேணும்? சரி, நம்ம கதையை விட்டுறக்கூடாது. சமர்த்த ராமதாசர், சில பேருக்கு பேச்சில் இது மறந்து போய் ஆடியன்ஸை பார்த்தே கேட்பாங்க, நான் இதை எதுக்கு ஆரம்பிச்சேன்? ஆடியன்ஸ் சொல்லுவாங்க, நீ மேடையில வந்த போதே நாங்க நினைச்சோம், நீ எதுக்கு ஆரம்பிச்ச? அந்த நிலைமை எனக்கு இன்னும் வரத்துக்குள்ள நான் பேச்சை நிறுத்திடணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சமர்த்த ராமதாசர் சிவாஜி அழைச்சு கொண்டு வருகிறார், சிவாஜி அழைத்து கொண்டு வருகிறார். நான் தான் பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு ஒரு கர்வம் இவனுக்கு. உடனே சமர்த்த ராமதாசர் சொன்னாரு, இது பாரு, அங்க ஒரு கல்லு சும்மா கிடந்தது, இந்த கல்லு ஏன் நீ கோட்டையில யூஸ் பண்ணல, இந்த கல்லு சும்மா கீழே கிடக்குது, இதை மட்டும் நீ ஏன் பயன்படுத்தல அப்படின்னாரு. கொஞ்சம் இருங்க, அந்த சிற்பியை கூப்பிட்டான். கூப்பிட்டு, மற்ற கல்லெல்லாம் உள்ள வச்சிருக்கியே, இந்த கல்லை நீ வந்து ஏன் பயன்படுத்தல கேட்கிறார் குரு. பதில் சொல்லு. அவர் அவர் சொன்னாரு, இது பொக்க கல்லுங்க, உள்ள ஒண்ணுல ஹாலோ, பொக்க கல்லுங்க, இதை பயன்படுத்த முடியாது, அதனால விட்டுட்டேன் அப்படின்னு. அப்படியா, ப்ரூவ் பண்ணு அப்படின்னாரு. உடனே ஒரு சுத்தியல் எடுத்து ஓங்கி அந்த ஒரு கல்லை தட்டு தட்டுனா, பொக்க கல்லை ஓங்கி ஒரு தட்டு தட்டுனா, பெரிய ஆச்சரியம். அது உடஞ்சி ரெண்டா போனா உள்ளுக்குள்ள தண்ணி நிக்குது, தண்ணியில தேரைங்கிற தவளை உட்காந்துருக்கு. கல்லுக்குள்ள ஒரு தண்ணி, தண்ணியில ஒரு தேரை. அப்ப சமர்த்த ராமதாசர் சிவாஜியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், இதுக்கு நீ தான் சாப்பாடு போடுறியான்னு. என்ன அர்த்தம்? இந்த உலகில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இறைவன் தான் படியளக்கிறானே ஒழிய எந்த தனி மனிதனும் சோறு போட்டு விட முடியாது. அவர் கேட்டார், இந்த தேரைக்கு நீ தான் சாப்பாடு போடுறியா? அப்ப எந்த உயிருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட எப்படி புரிஞ்சுக்கங்க. பிரபஞ்சம், பேர் இயற்கை, பேர் ஆற்றல், அதுதான் நமக்கு குடிக்க தண்ணி குடிக்குது, ஆக்சிஜன் கொடுக்குது, வாழ்வதற்கு எல்லா நன்மையும் கொடுக்குது. இது எதுவுமே மனித முயற்சி அல்ல. பல விஷயங்கள் நமக்கு இயற்கை கொடுத்தது. கல்லுக்குள் ஒரு ஈரம்.